வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel Abdullah. இதை பார்க்குறீங்களே, என்னோட நாற்பது வருட கனவுங்க. அந்த நாற்பது வருட கனவு, பதினஞ்சு வருஷம் போராட்டம், பத்து வருடம் எதிர்ப்பு, என்னோட முயற்சி எல்லாமே வெற்றி அடைந்த ஒரு வீடுங்க. முன்னாடி பார்த்தீங்களே, அந்த இடத்துல தான் நான் முறையாக வீடு கட்டணும். அந்த இடத்துல கட்டுறதுக்கு மனசு வரல. ஏன்னா எனக்கு இடைஞ்சல் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால தான் என்னோட நூத்தி ஐம்பது குழியில என்னோட வயலை ஒரு பதினஞ்சு வருஷமா போட்டு நிரப்பி மண்ணை கொட்டி ஜேசிபி வச்சு கையில தூக்கி தலையில தூக்கி என் புள்ள, என் மனைவி, என் பொண்ணு எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்த மேடாக்கணும். என்ன பைத்தியம்னாங்க, லூசுன்னாங்க, கேட்காத கேள்விகள்லாம் கேட்டாங்க. பொம்பளை பொறுக்கினாங்க, தெரு பொறுக்கினாங்க, குச்சி நோஞ்ச வந்தாங்க. எல்லாத்தையும் மீறி இந்த கலைஞர் வீடு திட்டத்தின் கீழ் இப்ப முதலமைச்சர் ஐயா சொன்னாங்க இல்லைங்களா, மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு முகாம்ல நான் கொடுத்த மனு, அதாவது பத்தாவது முறை கொடுத்த மனு எனக்கு நல்ல விதமா வீடு கிடைச்சது. அது என்னோட மனைவி பேர்ல, முகைதீன் பாத்திமாங்கிற பேர்ல அந்த வீட்டை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ காங்கிரீட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். மிகவும் கஷ்டப்பட்டு என்னோட முயற்சி, யாரெல்லாம் என்னை கிண்டல் பண்ணாங்களோ, யாரெல்லாம் என்னை கேலி செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் இது எடுத்துக்காட்டான ஒரு வீடுங்க. பெரிய வீடு கிடையாது, சின்ன வீடு தான், சிறப்பான வீடு தான், சிறிய வீடு தான். சிறப்பான நட்பும் சிறப்பான அன்பும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, எங்க அப்பா இருந்த பிறகு ஓட்டு வீட்டுல நாங்க இருந்தோம், பெரிய கூரை வீட்டுல இருந்தோம். மூணு வீட்டுக்கு சொந்தக்காரங்க, ஒரு முப்பது நாற்பது மாடுகள், பத்து ஏக்கர் நிலம், இதையெல்லாம் எழுந்து எங்களை ஊரை விட்டு விரட்டின இந்த கிராமம்தான். அந்த கிராமத்துல எதுக்காக எங்களை ஊரை விட்டு விரட்டினாங்கன்னா, எங்க சொத்தை அபகரிக்கிறதுக்கு என்னையும் என் தாயும் என் தம்பியும் விரட்டி விட்ட இந்த கிராமம்தான். இந்த கிராமத்துல தான் பல வருஷம் முயற்சி பண்ணி நாளைக்கு என்னோட இறப்புக்கு பிறகு என் பிள்ளையவும் என் மனைவியவும் இந்த கிராமம் உனக்கு ஏது சொத்துன்னு விரட்டி விட்டுறக்கூடாது இல்ல, அதுக்காக தாங்க என் மனைவி பேர்ல இந்த வீட்டை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். தயவு செய்து நண்பர்களே, உங்களோட விடாமுயற்சியும் உங்களோட சரியான பாதையும் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. தயவு செய்து நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உழைப்பு உயர்வை தரும், முயற்சி வெற்றியை தரும். தோல்வி என்பது நமக்கு ரொம்ப தூரம் வராது. ஒவ்வொரு மனிதனும் தன்னோட மனைவி பேர்ல ஒரு வீட்டை கட்டணும் அல்லது தாய் பேர்ல கட்டணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடு. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் எனது கனவு இல்லத்தை.